உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, தீய மனைவி இசபேல் என்ற அந்த ஒரு நபரின் ஆளுமையை, மனைவி என்கின்ற ஆளுமையை சற்று ஆழமாக சிந்தித்து நமது வாழ்க்கையை அருள்வாழ்வாக்கிட சின்ன ஒரு தூண்டுதல். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்ற கருத்தைத்தான் விவிலியமும் சொல்கிறது. நல்ல மனைவியே ஒருவனுக்கு கிடைக்கும் நல்ல சொத்து. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பெறும் செல்வங்களுள் ஒன்றாக அவளும் அருளப்படுவார். சீராக்கின் ஞான நூல் 26:3 என்றும், அமைதியான மனைவி ஆண்டவர் அளித்த கொடை சீராக் ஞான நூல் 26:14 என்றும் சீராக்கின் ஞான நூல் நல்ல மனைவியை போற்றுகிறது. அதே வேளையில் நல்ல மனைவி அமையாவிட்டால் அதுவே ஒரு மனிதனுக்கு நரகமாகி விடுகிறது. கெட்ட மனைவியுடன் வாழ்வதை விட சிங்கத்துடனும் அரக்க பாம்புடனும் வாழ்வது மேல். சீராக்கின் ஞானம் 26:16 என்று சொல்லி நம்மை மலைக்க பிரமிக்க வைக்கிறது அதே நூல். உலகில் நல்ல மனைவியரும் உள்ளனர், தீய மனைவியரும் உள்ளனர். விவிலியத்தில் இத்தகைய கெட்ட மனைவியர் ஒரு சிலரை காண்கிறோம். அவர்களிடமிருந்து இன்றைய குடும்பங்கள் சில பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். அத்தகைய மாண்பிழந்த மனைவியருள் ஒருவர்தான் பழைய ஏற்பாட்டில் நாம் காணும் மனைவி இசபெல். இவரை பற்றிய செய்திகளை அரசர்கள் முதல் இரண்டாம் நூல்களில் பார்க்கிறோம். யார் இந்த இசபெல்? இஸ்ராயலின் அரசன் ஆகாபின் மனைவிதான் இந்த இசபெல். ஆகாபை அரசர்கள் முதல் நூல் இப்படி அறிமுகப்படுத்துகிறது. ஒம்ரியின் மகன் ஆகாபு ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை தனக்கு முன் இருந்த எல்லாரையும் விட மிகுதியாய் செய்தான்.
சீதோனிய மன்னன் எத்பாகாலின் மகன் ஈசபேலை மணந்து கொண்டு பாகால் தெய்வத்தை வணங்கி வழிபடலானான். 1 அரசர் 18:30-31. ஆம், யூத இனத்தை சாராத புற இனத்தாரான சீதோனிய மன்னனின் மகள்தான் ஈசபேல். தனது அரசை வலிமைப்படுத்தவும் இராணுவ ரீதியான பாதுகாப்பாகவும் இஸ்ராயல் அரசன் இந்த திருமணத்தில் ஈடுபட்டான். ஆனால் ஈசபேல் தன் கணவனுக்கு நன்மையை செய்வதற்கு பதிலாக தீமையை செய்து தானும் தீமையின் உருவாக மாறிப்போனாள். ஈசபேலின் தீமைகளாக விவிலியம் பின்வருவனவற்றை பட்டியலிடுகிறது. 1. பாகால் வழிபாட்டை இஸ்ராயலருக்கு அறிமுகப்படுத்தியது. ஈசபேல் இஸ்ராயலர்கள் நடுவில் பாகால் வழிபாட்டை அறிமுகப்படுத்தி அதை ஊக்குவிக்க குருக்களை நியமித்தாள். இறைவாக்கினர் எலியா அரசன் ஆகாப்பை சந்தித்து இஸ்ராயல் மக்கள் அனைவரையும் கார்மேல் மலையில் என் முன்னிலையில் ஒன்று திரட்டு. இசபேலின் பந்தியில் உணவருந்தும் பாகாலின் 450 பொய் வாக்கினர்களையும் அசேராவின் 400 பொய் வாக்கினரையும் கொண்டு வந்து சேர். 1 அரசர் 18:19. 2. இறைவாக்கினர்களை கொன்றடித்தது. பாகால் வழிபாட்டை ஊக்குவிக்கும் நோக்குடன் இசபெல் செய்த இன்னொரு தவறு ஆண்டவரின் இறைவாக்கினரை கொன்றடித்தது. ஆண்டவரின் இறைவாக்கினர் இசபெல் அழிக்க முயன்றபோது அவர்களில் 100 பேரை குகைக்கு 50 மறைத்து வைத்து அப்பமும் நீரும் கொடுத்து வந்தவர் அரண்மனை கண்காணிப்பாளர் ஒபதியா. 1 அரசர் 18:4. 3. இறைவாக்கினர் எலியாவை விரட்டி அடித்தது. எலியா பாகாலின் பொய் வாக்கினர்களை சவாலுக்கு அழைத்து மக்கள் முன்னிலையில் இரு காளைகளை வெட்டி அவற்றின் மேல் ஆண்டவரின் நெருப்பை வரவழைக்க செய்தார். அதனை பார்த்த மக்கள் கூட்டம் ஆண்டவரே கடவுள் என்று அறிக்கையிட்டது. உடனே எலியா 400க்கும் மேற்பட்ட பொய் வாக்கினர்களை கீசோன் ஓடைக்கு கொண்டு போய் அங்கே கொன்றார். 1 அரசர் 18:40.
இதை அறிந்த ஈசபேல் எலியாவிடம் தூது அனுப்பி, நீ அவர்களது உயிரை பறித்தது போல நானும் நாளை இந்நேரத்திற்குள் உன் உயிரை பறிக்காவிடில் தெய்வங்கள் எனக்கு தண்டனை கொடுக்கட்டும் என்று சொல்ல சொன்னாள். ஆகவே எலியா அச்சமுற்று தம் உயிரை காத்து கொள்ளுமாறு தப்பியோடினார். 1 அரசர் 19:2-3. 4. நாபோத்தை கொன்று அவனது திராட்சை தோட்டத்தை கைப்பற்றியது. ஆகாபு இஸ்ரவேலனாகிய நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை வாங்க முயன்று முடியாமல் போனது. மனசோர்ந்து உணவருந்தாமல் இருந்தான். அப்போது அவன் மனைவி ஈசபேல் அவனை நோக்கி, இஸ்ராயலின் அரசராகிய நீர் இப்படியா நடந்து கொள்வது? எழுந்திருந்து உணவருந்தி மனமகிழ்வாய் இரும். இஸ்ராயலனாகிய நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை நானே உம்மிடம் ஒப்படைக்கிறேன் என்றாள். 1 அரசர் 21:7. பின்னர் அவர் ஆகாப்பின் பெயரால் நாபோத்தின் நகரில் குடியிருந்த பெரியோருக்கு மடல் எழுதி அவற்றில் அவனது முத்திரையும் பொறித்தாள். அதில் கடவுளையும் அரசரையும் பழித்ததாக பொய்க்குற்றம் சுமத்தி நாபோத்தை கொன்றுவிடும்படி ஆணையிட்டார். அவர்களும் அப்படியே செய்தனர். 1 அரசர் 21:8-11. ஆகவே ஆண்டவர் எலியாவை ஆகாப்பிடம் அனுப்பி, நீ கொலை செய்து கொள்ளை அடித்திருக்கிறாய், இதோ நான் உனக்கு தீங்கு வர செய்வேன், உன் வழிமரபை ஒழித்து விடுவேன். 1 அரசர் 21:20-21 என்று சொல்ல சொன்னார். மேலும் ஈசபேலை குறித்து ஆண்டவர் சொல்வது, இஸ்ரேலின் மதில் அருகே நாய்கள் ஈசபேலை தின்னும் என்று சொல்ல சொன்னார். 1 அரசர் 21:23. இந்த இறைவாக்கு நிறைவேறியதை அரசர்கள் இரண்டாம் நூலில் 9ஆம் இயல் எடுத்துரைக்கிறது. ஆண்டவரின் இறைவாக்கினருள் ஒருவர் ஆகாப்பின் படை தளபதியான யேகூவை அரசராக திருப்பொழிவு செய்தார். இஸ்ராயலின் கடவுளான ஆண்டவர் கூறுவது இதுவே: ஆண்டவராகிய நான் இஸ்ராயலுக்கு அரசனாக உன்னை திருப்பொழிவு செய்கிறேன். உன் தலைவர் ஆகாப்பின் குடும்பத்தை நீ அழிக்க வேண்டும். இங்ஙனம் ஈசபேலால் சிந்தப்பட்ட என் ஊழியரான இறைவாக்கினரின் இரத்தத்திற்கு நான் பழி வாங்குவேன். 2 அரசராகமம் 9:6-7 என்று சொன்னார். அவ்வாறே யேகூ ஆகாபின் குடும்பத்தை அழித்தார், ஈசபேலை கொன்றார்.
அவளது இரத்தம் மதில் சுவரிலும் குதிரைகள் மேலும் சிதறியது. 2 அரசர் 9:33. இவ்வாறு எலியாவின் இறைவாக்கு நிறைவேறியது. ஈசபேலை பற்றிய விவிலியத்தின் பார்வை இதுதான். ஆண்டவர் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்யும் அளவுக்கு தன்னையே விற்றுவிட்ட ஆகாபை போல் கெட்டவன் எவனும் இருந்ததில்லை. ஏனெனில் அவனுடைய மனைவி ஈசபேல் அவளை தூண்டிவிட்டாள். 1 அரசர் 21:25. ஒரு மனைவி தீயவளாய் இருந்தால் என்னென்ன விளையும் என்பதற்கு ஈசபேல் ஒரு அச்சமூட்டும் சாட்சியாய் நிற்கிறாள். மனைவி ஆளுமையை பெற்றிருக்கின்ற ஒவ்வொருவரும் ஈசபேல் அவளுடைய தவறான மனைவி பொறுப்பை தவறாக பயன்படுத்தியதனால் கணவனும் தன்னுடைய பதவியை இழக்க நேர்ந்தது. எனவே மனைவியாக இருப்பவர்கள் எச்சரிக்கையாக கடவுளுக்கு பயந்து குடும்ப வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும், உருவாக்கி கொள்ள வேண்டும், பொறுப்பை உணர்ந்து அதற்கேற்றபடி வாழ வேண்டும். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக.